கொரோனா குமார்னு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கு வாங்கப்பட்ட அட்வான்ஸ், அதுக்கப்புறம் நின்று அந்த படம் நின்று போச்சு. அதுக்காக வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் நடந்துச்சு. ஐசரி கணேசை பொறுத்த வரைக்கும் அவர் அதை செட்டில் பண்ணுங்க, செட்டில் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாரு. மயிலை சிவகுமாருடைய கதை அது. மயிலை சிவகுமார் எப்படி ஒரு ஒவ்வொரு சம்பவம் பண்ணுவாப்புல, பண்ணிவிட்டு அதுக்கு எவிடன்ஸாக சினிமா படம் பார்க்க போயிட்டு அந்த தேட்டர் டிக்கெட்டை வந்து கோர்ட்டில் காட்டுறது அவருடைய ஸ்டைலாக வச்சுருக்காரு. இப்போ அதுதான் வந்து simbu பண்ணுறாரு. இப்போ வடசென்னை ராஜனும் மயிலை சிவகுமார் மிக்ஸ் பண்ணி வடசென்னை பேக் ட்ராப்பில் ஒரு படம்,
செக்க சிவந்த வானம் படத்திற்கு பிறகு simbu அவர்களும் vijay sethupathi அவர்களும் ஒன்னா இணையறாங்க. விஜய் சேதுபதியோட கேரக்டர் என்னவா இருக்கும் சார்?
ஒரு கேரக்டர் இருந்திருக்கு. அதை வந்து vijay sethupathi பண்ணலாமான்னு ஒரு ஆஜிடேஷனில் இருந்துக்கிறாங்க. அவங்க vetrimaaran சொன்னால் உடனே பண்ணுறேன் சார் அப்படின்ட்டு உடனே வந்துட்டார். ஃபுல் படம் கிடையாது.
இல்ல, ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா தனுஷ் அவர்களுக்கும் vijay sethupathi அவர்களுக்கும் அங்க கருத்து வேறுபாடு இருந்தது, அதனால நீ
இல்லை, தனுஷ்க்கும் விஜய் சேதுபதிக்கும் பிரச்சனைனா கடந்த மூணு நாலு வருஷமாக vijay sethupathi கூட ட்ராவல் பண்ணுறாரு. விடுதலை ஒன்று, விடுதலை டூ.
இப்போ
vetrimaaran வந்து அரசன் முடிச்சுட்டு வடசென்னை டூ தான் பண்ண போகிறாரு. அந்த அந்த ஆர்டரில் தான் இருக்கிறார் அவர். அப்படிங்கும் அந்த இஷ்யூ கிடையாது, டேட் இஷ்யூ தான் ஒழிய அதை வந்து பெருசாக அவங்க வெளியே.
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ அரசன் படம் இருபத்தி நாலாம் தேதி நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்ற ஒரு அறிவிப்பு வெளியாயிருந்துச்சு. ஆனா இன்னமும் படம் குறித்து எந்த அப்டேட்டுமே வெளியே வரவில்லை. தயாரிப்பாளர் சைட்ல இருந்து vijay sethupathi அவர்களும் படத்துல இணைகிறார் அப்படின்ற போஸ்டர் வெளியீடு மட்டும் இருந்துச்சுல சார். படம் டிலே ஆகிறதுக்கு என்ன காரணம்?
அது ஐசரி கணேஷ்க்காக ஒரு படம் பண்ணுறதாக இருந்துச்சு. அது பெரிய அது ஒரு பெரிய கதை. அது கொரோனா குமார்னு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கு வாங்கப்பட்ட அட்வான்ஸ், அதுக்கப்புறம் நின்று அந்த படம் நின்று போச்சு. அதுக்காக வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் நடந்துச்சு. இந்த மாதிரியான ஐசரி கணேஷ் simbu ஒரு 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 அமௌண்ட் இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் ரெண்டு பேருமே அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அதை செட்டில்மெண்ட்டுக்கான பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதில் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. அப்போ அந்த பணம் பேச்சுவார்த்தைகளில் ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ ஐசரி கணேஷை பொறுத்த வரைக்கும் அவர் அதை செட்டில் பண்ணுங்க, செட்டில் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாரு. இப்போ கலைப்புலி தானும் அவங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சிக்கலில் தான் படம் கொஞ்சம் டிலே ஆகுது. அநேகமாக ஒரு நல்ல பேச்சுவார்த்தை முடிச்சிருவாங்க.
ஆனா simbu பேச தயாரா இருக்காரு, Isari Ganesh அதுக்கு புடிபட மாட்டாருன்ற மாதிரி கருத்துக்கள் இருக்கு.
ஆமாம், ஐசரி கணேஷுக்கு ரெண்டு மூணு தடவை இதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடந்து சரியாக உடன்பாடு ஏற்படலைங்கிறதுல ஒரு சின்ன ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறாரு. இப்போ இவர் இறங்கியிருக்கார் இல்லையா, தானு இறங்கியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக பேசி முடிச்சிருவாங்க.
செக்க சிவந்த வானம் படத்திற்கு பிறகு simbu அவர்களும் vijay sethupathi அவர்களும் ஒன்னா இணையறாங்க. விஜய் சேதுபதியோட கேரக்டர் என்னவா இருக்கும் சார்?
vijay sethupathi திடீர்னு தான் அந்த ப்ராஜெக்டுக்குள்ள வந்திருக்கிறாரு. முதல்ல பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டில் இல்லை.
ஒரு கேரக்டர் இருந்திருக்கு. அதை வந்து vijay sethupathi பண்ணலாமான்னு ஒரு ஆஜிடேஷனில் இருந்துருக்காங்க. அவர் தயங்கி தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர் பயங்கர பிஸியாக இருக்கார். அவங்க vetrimaaran சொன்னால் உடனே பண்ணுறேன் சார் அப்படின்ட்டு உடனே வந்துட்டார். அது ஒரு முக்கியமான ஒரு கேமியோ மாதிரி தான். அது ஃபுல் படம் கிடையாது, ஒரு கேமியோ மாதிரி பண்ணுறாரு.
இல்ல வில்லனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
கண்டி இல்லை, அது ஒரு கேமியோ மாதிரி தான் வரும், ஒரு ஃப்ளாஷ்பேக் கேமியோ மாதிரி தான் பண்ணுறாங்க. அது ஃபுல் லென்த்தியாக வராது, படத்தில் ஒரு போர்ஷன் பண்ணுறாரு.
ஆல்ரெடி வடசென்னை படத்துல vijay sethupathi அவர்கள் இருந்து நீக்கப்பட்டார்ன்ற ஒரு வதந்தி இருக்குல்ல சார், அது உண்மையா?
நீக்கப்படலை. அன்னைக்கு அவர் டேட் இஷ்யூ இருந்துச்சு. ஏன்னா vetrimaaran படத்தை பற்றி நமக்கு தெரியும், கண்டிப்பாக நிறையா டேட்ஸ் தேவைப்படும், பல்காக தேவைப்படும். அவர் அதை இம்ப்ரூவ் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படிங்கும்போது டேட் இஷ்யூவில் தான் நின்று போச்சு வெற்றிமாறனுக்கும் vijay sethupathi. இல்லைன்னா அடுத்த படம் ஏன் ரெண்டு படம் சேர்ந்து பண்ணுறாங்க?
விடுதலை படம்
விடுதலை ஒன்று விடுதலை டூ பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு சொல்கிறாங்கன்னா வெற்றிமாறனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது.
பாண்டிங்
அப்போ அந்த படத்தில் டேட் இஷ்யூ வந்துச்சு. ஏன்னா அதை வந்து அவர் தொடர்ந்து நிறையா படம் பண்ணிட்டு இருந்தார், சில கேமியோவும் பண்ணிட்டு இருந்தார். அப்படிங்கும் போது அந்த சேர்ந்து பண்ண முடியல. அதனால தான் இல்லை ஒழிய மற்றபடி இல்லை. அதனால தான் தொடர்ந்து படம் பண்ணுறாங்களே.
இல்ல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா தனுஷ் அவர்களுக்கும் vijay sethupathi அவர்களுக்கும் அங்க கருத்து வேறுபாடு இருந்தது, அதனால நீக்கிட்டாங்க.
இல்லை, அது தவறான தகவல், அது தவறான தகவல். அது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருந்தானா ஏன் வந்து தனுஷ் கூட பிரச்சனை இருந்தால் ஏன் வந்து vetrimaaran பண்ண போகிறார்? vetrimaaran வந்து தனுஷும் vetrimaaran ரொம்ப க்ளோஸ். இப்போ தனுஷ்க்கும் விஜய் சேதுபதிக்கும் பிரச்சனைனா கடந்த மூணு நாலு வருஷமாக vijay sethupathi கூட ட்ராவல் பண்ணுறாரு, விடுதலை ஒன்று விடுதலை டூன்னு.
ஆனா தனுஷ் பண்ணல சார்.
ஏ தனுஷ் படம் இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பண்ண போகிறாங்க. வெற்றி வடசென்னை டூ கண்டிப்பாக பண்ணுறாங்க. அதுக்குண்டான டேட்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டில் அது மாதிரி படத்தை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த படம் முடிச்சுட்டு அவர் தான் பண்ண போகிறாரு.
இப்போ
vetrimaaran வந்து அரசன் முடிச்சுட்டு வடசென்னை டூ தான் பண்ண போகிறாரு. அந்த அந்த ஆர்டரில் தான் இருக்கிறார் அவர். அப்படிங்கும் அந்த இஷ்யூ கிடையாது, டேட் இஷ்யூ தான் ஒழிய அதை வந்து பெருசாக அவங்க வெளியில் கிளப்பி விட்றாங்க. அது
இந்த கதை வட சென்னை சார்ந்துதான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் வட சென்னை டூவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல இருக்க அனைத்து கதாபாத்திரங்களும் இதுல வராங்கல்ல சார்.
ஆமாம், உங்கள் வடசென்னை யூனிவர்ஸ்ன்றப்ப அந்த கேரக்டர் ஃபுல்லாக வரத்தானே செய்யும். வடசென்னையில் ராஜன் கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இது வெர்ஷன், அது எப்படி தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கதை. இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வடசென்னையில் மயிலை சிவகுமாருடைய கதை தான் அது. மயிலை சிவகுமார் எப்படி ஒரு ஒரு சம்பவம் பண்ணுவாப்புல பண்ணிவிட்டு அதுக்கு எவிடன்ஸாக சினிமா படம் பார்க்க போயிட்டு அந்த தேட்டர் டிக்கெட்டை வந்து கோர்ட்டில் காட்டுறது அவருடைய ஸ்டைலாக வச்சுருக்காரு. இப்போ அதுதான் வந்து simbu பண்ணுறாரு. இப்போ வடசென்னை ராஜனும் மயிலை சிவகுமார் மிக்ஸ் பண்ணி வடசென்னை பேக் ட்ராப்பில் ஒரு படம். பட் வடசென்னையே இது கிடையாது, வடசென்னை கிடையாது, வடசென்னை பேக் ட்ராப்பில் படம். இப்போ நம்ம
ஏன்னா இப்ப samuthirakani இணையறாரு, கிஷோர் இணையறாரு, andrea வும் நான் அடுத்த படத்துல சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொ தகவல் சொல்றாங்க.
இப்போ கசு பாரதிராஜா இருக்கிறார். பாரதிராஜா கிராமத்தை சார்ந்த படங்கள் பண்ணுவார், அது தேனி பேக்ட்ராப்பில் பண்ணுவார். கஸ்தூரி ராஜாவும் பண்ணுவார். பட் அதே களமாக இருக்கும், கதை வேற வேறையாக இருக்கும். வடசென்னை களத்தில் வேறு ஒரு படம், வடசென்னை டூ கிடையாது. ஏன்னா எல்லா படத்துலையும் vetrimaaran அவருடைய அந்த ஆர்டிஸ்ட் அப்படி பயன்படுத்திட்டே இருக்கார். விடுதலையும் பயன்படுத்திருக்காரு, விடுதலையிலையும் பயன்படுத்துறாரு, விடுதலை டூலையும் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு அப்படி ட்ராவல் ஆகுறாங்க. அப்போ அந்த ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால அது வட சென்னை கிடையாது. வட சென்னை பேக்ட்ராப்பில் வட சென்னை கேரக்டரில் இருந்த ஒரு ஒரு போஸ்டரை வச்சு டெவலப் பண்ணி வேற ஒரு படம், அவ்வளோதான். வட சென்னை டூ கண்டிப்பாக பண்ணுறாரு.
இப்போ simbu அவர்கள் இந்த படத்துல கமிட் ஆயிட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்த படங்கள் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. ஏன்னா vetrimaaran அவர்களும் ஒரு சைடு படம் கதை என்னன்னு பவுண்டடா இருக்காம டிலே பண்ணுவாருன்ற ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. simbu அவர்களும் படப்பிடிப்பு தளத்துக்கு லேட்டா வருவாரு அப்படின்ற கான்ட்ரவர்சி இருக்கு. இந்த ரெண்டு பேரும் இணையும் போது படம் டிலே ஆகுமா சார்?
ஆல்ரெடி வந்து simbu வந்து அஸ்வந்த் மாரிமுத்து படம், அதுக்கு முன்னாடி ராம்குமார் இந்த பார்க்கிங் டைரக்டர் இப்போ கூட விஜய் ரஜினி கூட பண்ண போகிறாரே அவர் படம், இத்தனை லைனப் இருக்குது. இப்போ என்னென்னா ராம்குமார் படம், பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் படம் வந்து பூஜையெல்லாம் போட்டாங்க, நமக்கு தெரியும். பூஜையெல்லாம் போட்டு ஏப்ரல் மாதம் வந்து நம்ம ஆரம்பிக்கிறதாக இருந்துச்சு. எங்கள் பூனேயில் ஒரு காலையில் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த டான் பிக்சர்ஸ் பிரச்சனை வந்தப்பறம் அந்த படம் ஹோல்ட் ஆயிடுச்சு. ஆனால் ஹோல்ட் ஆனால் கூட அவர் வந்து அந்த ஸ்கிரிப்ட் வச்சிருந்தார். அதுக்குள்ளே என்ன தான் இந்த vetrimaaran ப்ராஜெக்ட் இல்லைனா அந்த படம் தான் இப்போ ரஜினிகாந்த் நடிக்க சொல்லக்கூடிய படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தில் நடிக்க வேண்டியது simbu. இந்நேரம் ஷூட்டிங் போயிருப்பாங்க. என்ன ஆச்சுன்னா இந்த வெற்றி இந்த அரசன் படம் ஆஃபர் வந்தவொடனே ராம்குமாரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னாரு.
இடையில
அதுக்குள்ளே அந்த படத்துக்கு ரஜினிகாந்த் ஆஃபர் வந்துருச்சு. அந்த கதை எங்கெங்கெல்லாம் சுற்றி வருது பாருங்க. கதை எழுதி பவுண்டடாக ஸ்கிரிப்டாக போட்டு ஷூட்டிங் லொக்கேஷன் பார்த்து ஷூட்டிங் போகிற நேரத்தில் பிரச்சனை வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. அதுக்கு பிறகு அந்த நேரத்தில் தான் வேற ஒரு ப்ரொடியூசர் வர்றதாக இருந்துச்சு அந்த படத்துக்கு. வேற ஒரு ப்ரொடியூசர் வர்றதாக இருந்த நேரத்தில் தான் இந்த படம் வாய்ப்பு வருது அரசன். அரசன் வந்தவொடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ராம்குமார் படத்தை ஹோல்டில் போடுறாரு. ராம்குமார் படத்தை ஹோல்டில் போட்ட உடனே அந்த படத்துக்கு கதைக்கு ரஜினிகாந்த் உள்ள வந்துட்டார்.
இப்போ
இப்போ அந்த அது ஒரு இது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா அஸ்வந்த் மாரிமுத்து பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு அவர் முழுக்க முழுக்க ஒரு simbu க்காக ஒரு படம் பண்ணுறாரு. அது ஸ்கிரிப்ட் ஒர்க்கே முடிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படின்னா காட் ஆஃப் லவ் அப்படின்னு ஒரு கதை, காதலுக்காக வேறு வேறு அவ அவதாரத்தில் வரக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு ஃபன்னியான ஒரு லவ் என்டர்டைன்மெண்ட் படம் அது. அது ஃபுல் ஸ்கிரிப்ட் முடிச்சிட்டார். அந்த படம் வெயிட்டிங்கில் இருக்குது. ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டு பல ஆஃபர் வந்துச்சு அஸ்வந்த் மாரிமுத்துக்கு. ரஜினிகாந்த் கூப்பிட்டு கதை கேட்டார். பட் இந்த படம் simbu கூட பண்ணணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு வெயிட் பண்ணுறார். இப்போ இந்த அரசனை முடிச்சா தான் அவர் அடுத்தடுத்த லைனப்புக்கு போக முடியும். இதுக்கிடையில் தேசிங்க பெரியசாமி படம், தேசிங்க பெரியசாமி கூட வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட். அந்த படத்துக்கு உண்டான தயாரிக்க போகிறாரு.
simbu வே தயாரிக்க போறான்ற அறிவிப்பு
அந்த படம் ப்ரொமோலாம் ஷூட் பண்ணிட்டாங்க அந்த படத்துக்கு. அதுக்கு முன்னாடி தான் அவர் மணிகண்டன் படம் வந்துச்சுன்னு மணிகண்டன் படத்துக்கு போயிட்டார் அந்த நம்ம தேசிங்க பெரிய பெரியசாமி.
தேசிங்க பெரியசாமி.
இப்போ அரசன்லேருந்து அவர் முடிச்சுட்டு வெளியே வந்தால் தான் அஸ்வந்த் மாரிமுத்து படம், இந்த பக்கம் வந்து தேசிங்க பெரியசாமி படம்னு பெரிய லைனப் இருக்குது. இப்போ அரசன் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஷூட்டிங் போகிறப்ப Isari Ganesh பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டார். எனக்கு செட்டில் பண்ணுங்க, இது முடியாதுன்னா Isari Ganesh கொஞ்சம் கோபத்தில் இருக்கிறார். இப்போ அதை எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணி சமாதானமாக போய் முடிக்கிற வேலையாக இருக்கார். தானு அங்கே இருக்கிறதுனால அவர் ஒரு சீனியர் ப்ரொடியூசர், அதனால் அவங்களும் ரெண்டு மேலே ஒரு பாண்டிங் இருக்குது. இவர் நான் நடுவில் நின்று இந்த பிரச்சனையை முடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக முடிச்சிருவாங்க, கண்டிப்பாக முடிச்சுட்டு ஷூட்டிங் போயிடுவாங்க. இது முடிச்சா தான் simbu வுடைய அடுத்தடுத்த லைனப் போகும். இம்மிடியட்டாக அரசனுக்கு அடுத்து அஸ்வந்த் மாரிமுத்து படம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
vetrimaaran அவர்கள் தானு அவர்கிட்ட மொத்தமா சம்பளத்தை ஃபுல்லா வாங்கிட்டாரு, அதை வச்சுதான் ப்ரொடியூசருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. இப்போ பேட் கேர்ள் வந்துச்சு, மனுஷி படம் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ஸ்கிரிப்டை சீக்கிரமா முடிச்சிருவாருன்ற ஒரு தகவல் இருக்கு சார்.
இது கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட படம் வாடிவாசல்னு ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த படத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுக்குறாரு, சூர்யாவுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாரு, மதுரையில் ஆஃபீஸ் போடுறாங்க, மாடு வாங்குறாங்க, வளர்க்குறாங்கன்னு ஒரு பெரிய செலவு, ப்ரீ ப்ரொடக்ஷன் வரைக்கும் பெரிய செலவு பண்ணிட்டாங்க வாடிவாசலுக்கு. அப்புறம் வாடிவாசல் அதுக்குள்ளே கொரோனா டைம் வந்துச்சு, பல காரணங்கள் அப்படியே தள்ளி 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 போயிடுச்சு. அதுக்குள்ளே விடுதலை டூ முடிச்சுட்டு ஒன்று ஆரம்பித்தார், டூ ஆரம்பிச்சிட்டாரு. முடிச்சுட்டு திருப்பி உள்ளே வர்றப்ப இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய பட்ஜெட்டாக இருக்குது. வாடிவாசல் ட்ராப் ஆனதுக்கு முக்கிய காரணங்கள் பட்ஜெட். ஆல்ரெடி நாலு வருஷமாக வாங்கின ஃபினான்ஸு, இவரு கொடுத்த சம்பளம், ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போகிறப்ப படத்தோடைய பட்ஜெட்டையும் போட்டு பார்க்குறப்ப பெரிய லெவலில் வருது. நூறு நாளைக்கு மேலே ஷூட்டிங் டேஸ் வேணும், சூர்யாவால் நூறு நாளைக்கு கண்டினியூவாக கொடுக்க முடியல. அப்படிங்கிறப்ப தானு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது ரெண்டு ப்ராஜெக்டை ப்ராஜெக்டை மாற்றிடுவோம். சூர்யா கொடுத்த அட்வான்ஸில் ஒரு படம் வேற ஒரு ஹீரோ டேரக்டரை வச்சு பண்ணுவோம், vetrimaaran வச்சு ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு அந்த ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்டை மாற்றிட்டார்.
ம்
ரெண்டு ப்ராஜெக்டை மாற்றின பிறகு தான் ஒரு ஃபங்க்ஷனில் simbu வை பார்க்குறாரு. எதர்ச்சியாக தானு பார்க்குறாரு. தக்லைஃப் படம் முடிஞ்சதுக்கு பிறகு. அப்போ தக்லைஃப் படம் முடிஞ்சதுக்கு பிறகு simbu ஒரு பெரிய அப்செட்டில் இருந்தார். உண்மை சொல்லணும்னா ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டோம், ஆனால் பெருசாக நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு போகலை, நம்ம கேரக்டர் பெருசாக இல்லைங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கப்போ தான் தானு சார் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி நம்ம படம் பண்ணுமாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகே சார்னு சொல்லிட்டார். யார் அப்படின்னா vetrimaaran. vetrimaaran டேட் என்ட்ரு இருக்குது அப்படின்னு அடுத்த நாள் காலையில் vetrimaaran ஐயும் simbu வையும் உட்கார வைக்கிறாங்க. ஒரு லைன் சொல்கிறாரு, அப்படியே பிடிச்சி போச்சு, அப்படியே ஆரம்பிச்சு போயிட்டாங்க. இப்போ இந்த இந்த முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து செலவு பண்ணாங்களோ அந்த பட்ஜெட்டு, இப்போ simbu ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய பட்ஜெட்டு, இது எல்லாம் வந்து பார்க்குறப்ப ஒரு பெரிய அமௌண்ட்டாக நிற்குது. அப்போ அது பண்ணுவா வேணாமான்னு ஒரு பிரச்சனை போச்சு. இல்லை vetrimaaran சொன்னால் நான் வேற ஒரு ப்ரொடியூசர் கூட வச்சு பண்ணிக்கிறேன் சார், உங்களுக்கு பண்ணதெல்லாம் கொடுத்துறேன்னு. அப்புறம் செலவுகள் எல்லாம் குறைச்சிட்டு ஷார்ட் டைம் படமாக பண்ணிடுவோம், சின்ன பட்ஜெட் படமாக பண்ணிடுவோம். சின்ன பட்ஜெட்னா கூட முதல்ல செட்டு ஒன்று போட்டாங்க. அந்த செட்டே கிட்டத்தட்ட பல லட்சங்களில் ஏறக்குறைய கோடிகளில் போட்டாங்க ஒரு செட்டு. அந்த செட்டு போட்டு கூட ஷூட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா லைவ் லொக்கேஷன்லேயே பண்ணிடுவோம், கடகடன்னு இந்த படத்தை முடிச்சிருவோங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த படம் ஒரு ஒரு ஷார்ட் டைம் vetrimaaran உடைய கேரியர்லேயே ஒரு சீக்கிரம் பண்ணக்கூடிய, சீக்கிரம்னா நான் நூறு நாளில் பண்ணிடுவார், நூறு நாளில் பண்ணக்கூடிய படமாக இருக்கும் அது.
ஷார்ட். இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Meriba paneer soda. I trust Meriba.